Hi bro, hi sister, praise Lord. இந்த நாள் காலையிலே ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னா இமீடியட்டா அதுல இருந்து திருந்துங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கவங்க கூட சேரவே சேராதீங்க, எஸ்கேப் ஆயிடுங்கன்னு சொல்லி ஆண்டவர் வார்த்தையில ரொம்ப தெளிவா சொல்றாரு. ப்ரோ எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, நான் பேசினா குழப்புற மாதிரி தான் இருக்கும், புரியாது. ஆண்டவர் பேசினா ரொம்ப தெளிவா புரியும். ஸோ அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு ரொம்ப சூப்பரா எழுதியிருக்காரு இந்த வார்த்தையை. கேட்போமா, உள்ள போயிடலாமா? ஸோ அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல தேவ பக்தியை தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள், இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. ஆமென். தீமோத்தேயுக்கு எழுதுற தீமோத்தேயு ஊழியம் பண்றதுக்கு அனுப்பும்போது, அதாவது நீயும் வந்து பைபிள் படிக்கிறேன் ஜெபம் பண்றேன் அப்படின்னு இங்க ஒரு வேஷத்தை போட்டு, இது எனக்கும் தான் எனக்கும் தான் சொல்றேன், இங்கே நான் பண்ணிட்டு வெளியே போயிட்டு அப்படிலாம் இருக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு இருந்தா என்னோட பிரசங்கத்தை கேட்குற மற்றவங்களுக்கு நான் ஒரு காமெடி பீஸ் ஆயிடுவேன். ரெண்டாவது இவனும் பொய்யன் தான் போல அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு வந்துடும். ரெண்டாவது இந்த மாதிரி ஏய் சோத்திரம் கர்த்தர் ஹல்லேலூயா பிரைஸ் லார்ட் சர்ச்சுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவங்களும் தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கும் சரியான அடி இருக்கும். ஓகே, அந்த மாதிரி பண்றவங்களும் தெரிஞ்சதுன்னா ஸோ ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்களும் புத்தி சொல்லி பாருங்க, தயவுசெய்து விலகிடுங்க. இதுதான் ஆண்டவர் சொல்றாரு, விலகிடுங்க அப்படின்றாரு. ஒருவேளை இந்த மாதிரி வேஷத்தை நீங்க தரித்தாலும் சரி, அந்த மாதிரி தரித்துட்டு உங்களை சுத்தி இருந்தாலும் சரி, உடனே கண்டுபிடிச்சி இமீடியட்டா விலகுனீங்கன்னா அடுத்த கட்டம் ரெடியா இருக்கு, ஆசீர்வாதம் ரெடியா இருக்கு, அற்புதம் ரெடியா இருக்கு. வாழ்க்கையில ஸ்பிரிச்சுவல் காரியத்துல மேல போயிடலாம். இதுதான் மேட்ரு. இதுதான் ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்ல புரியுதா? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இதெல்லாம் இல்லாம போயிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.